Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு 4 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். ஆல்ரெடி ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன், இவங்களோட தான். இதில் வந்து இன்னும் மீதி 4 ப்ளவுஸ் இருக்குது. இப்போ டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 12 மணி பக்கமாக வந்து இருக்குது. நான் வந்து இன்னும் மீதி இருக்கிற மீதி ப்ளவுசஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணணும். ஒரு நாளைக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6-7 ப்ளவுஸ் தைச்ச இடத்துல என்னால் வந்து ஒரு 4 ப்ளவுஸு தைக்கிறதே இன்றைக்கி வந்து கொஞ்சம் பெரிய விஷயமா தெரியுது. அதுக்கான ரீசன் வந்து என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நினைக்கிறது தான் வந்து நம்ம நடக்கும். அதுதான் வந்து ஒரு மெயினான ரீசன். நான் சொல்கிற இந்த 3 விஷயத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க ஸ்ட்ரிக்டாக அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்களோட ஒர்க்கில் வந்து நீங்கள் சக்ஸஸ் பார்க்க முடியும். என்ன அந்த 3 விஷயம் அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் என்ன, நம்ம அப்பப்போ வந்து மறந்துடுறோம். அதுதான் ஒரு பெரிய விஷயம். என்னது அப்படின்னு வந்து பார்த்தாலா, ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம நினைக்கணும். ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சா மட்டும்தான் நம்மளால் அதை வந்து செய்ய முடியும். நம்ம எண்ணங்கள் வந்து நமக்கு ஒத்துழைக்கணும். இப்போ நான் வந்து உக்காந்துட்ருக்கேன், டிவி பார்த்துட்ருக்கேன், இல்லை மொபைல் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா, நான் இதை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா எதையுமே நினைக்கல அப்படிங்கிறப்ப அது வந்து அதே தான், அது மாதிரி தான் போய்க்கிட்டே இருக்கும். இல்லை நம்ம வந்து இன்றைக்கி இந்த வேலையை செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறேன் அப்படின்னா அப்போ அதை போய் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் ஒரு 4 ப்ளவுஸ் தைச்சே ஆகணும், 5 ப்ளவுஸ் தைச்சே ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, அதுக்கான அடுத்த வேலையை போய் நான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மனசுக்குள்ளார வந்துக்கிட்டே இருக்கும். போய் நம்மளையே அறியாமல் நம்மளை யாரோ ஒருத்தருங்க புஷ் பண்ணுற மாதிரி இருக்கும், இந்த வேலையை செய்யணும். இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லி செய்கிற வேலை நம்மளோட வீட்டு வேலை எல்லாமே இருக்குது. இந்த வேலையை வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு வீடு கூட்டுறதோ இல்லை பாத்திரம் கழுவுறதோ சமைக்கிறதோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து செய்யவே முடியாது. ஏன்னா அது அந்தந்த டைமுக்கு நம்ம அதை வந்து செஞ்சே ஆகணும். அதனால் எவ்வளோ வேலை இருந்தாலுமே, நமக்கு எவ்வளவும் முடியாமல் இருந்தாலுமே நம்ம அந்த வேலையை வந்து செஞ்சுருவோம். அப்போ நம்ம வந்து தேவை அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அந்த வேலையை வந்து செஞ்சிடறோம். அதை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து செஞ்சிடறோம். இதுவே வந்து நமக்கு டைம் இருக்குது, செஞ்சுக்கலாம், கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்படின்னு நினைக்கிற வேலைகளை மட்டும் நம்ம வந்து தள்ளி போட்டுகிட்டே இருக்கோம். அதுதான் ஒரு ரீசன். அதுக்கான தேவைகள் வந்து அந்த இடத்துல இல்லாமல் இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தள்ளி போடுறதுக்கான இன்னொரு ரீசன் என்னவா இருக்கும் அப்படின்னா, நமக்கு அது கட்டாயம் கிடையாது. அந்த ஒரு விஷயமே வந்து இப்போ நம்ம அதை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துலேயும் வந்து நம்ம இருக்க மாட்டோம். அப்படி இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த வேலையை தள்ளி போடுவோம். இதுவே உங்களுக்கு கட்டாயம் இருந்தது, உங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் ரீதியாகவோ அல்லது வந்து நீங்கள் வந்து ஒரு கஸ்டமருக்கு நீங்கள் இன்றைக்கி டெலிவரி கொடுத்தே ஆகணும், ரொம்ப லேட் பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் ஆயிடுச்சு, இன்றைக்கி விட்டால் அப்புறம் அவங்க சண்டைக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த தேவைக்காகவும் நீங்கள் வந்து அந்த வேலையை வந்து செய்ய ஆரம்பிப்பீங்க. ஃபஸ்ட்டு ஒன்று இதுதான், உங்களோட எண்ணம் வந்து நீங்கள் ஒரு ஒர்க்கை பண்ணணும் அப்படிங்கிறத காலையில் எழுந்து பிளான் பண்ணாதீங்க. முதல் நாள் நைட்டே வந்து அதுக்கான பிளான் வந்து பண்ணிடுங்க. நாளைக்கு எழுந்து நம்ம என்னென்ன வேலை செய்ய போகிறோம், இப்போ சமைக்கிறோம் அப்படிங்கிறப்போ அடுத்த நாள் என்ன செய்யணும் அப்படின்னு முதல் நாளே பிளான் போடுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நம்ம நாளைக்கு நம்மளோட ஃபுல் டே ரொட்டீன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பிளான் போட்டுக்கணும். நம்ம பிளான் போடுற மாதிரி நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது டவுட்டு தான். இருந்தாலும் பிளான் போடுற மாதிரி நம்ம நடக்கிறதுக்காகவாவது நம்ம வந்து முயற்சி பண்ணுவோம். அது வந்து ஒரு ரீசன், ஓகேங்களா? அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நினைக்கிறோம், ஆனால் நம்மளால் செயல்படுத்த முடியாது. அதுதான் வந்து ஒரு மெயினான ரீசன். நினைக்கிறத வந்து எல்லாருமே வந்து டெய்லிக்கும் நைட் படுக்கிறப்ப நாளையிலேருந்தாவது உருப்படியாக எதையாவது பண்ணணும், நாளையிலேருந்து இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே நினைப்போம். ஆனால் வந்து அதை செயல்படுத்த மாட்டோம். திருப்பியும் அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு பழையபடி நம்மளோட டெய்லி எப்படி போகுமோ அதே மாதிரியே தான் போகும். நம்ம அன்றைக்கி எதுவுமே வந்து ஒன்றும் பெருசாக வந்து பண்ணியிருக்க மாட்டோம். அப்படி இருக்கிறப்ப நம்ம அதை வந்து செயல்படுத்தாமல் விடுறோம். அந்த செயல்படுத்தாமல் விடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சரியான திட்டமிடல் வந்து இருக்கிறது கிடையாது. அதுதான் மூணாவது பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு நமக்கு எண்ணம் வந்து கரெக்டாக இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட அதை செயல்படுத்துறதுக்கு நமக்கு திட்டமிடல் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணணும், டைமிங் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிங்க, டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி ஒவ்வொரு ஒர்க்கையும் செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவோம், அதை வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சிருவோம். ஓகேங்களா? நீங்கள் ரெண்டாவதாக வந்து பார்த்திங்க அப்படின்னா திட்டமிடலை வந்து வச்சுக்கோங்க. எப்படிங்க பிளான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்களில் நிறைய பேர்த்துக்கு டவுட்டாக இருக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் எல்லாருமே வந்து ஹவுஸ் ஒய்ஃபு, வீட்டிலேருந்து தொழில் பண்ணுறவங்க, இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலுமே சரி, எல்லாருமே வந்து அந்த டைமுக்குள்ளார செஞ்சிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ வந்து வீட்டில் இருக்க லேடிஸாக இருந்தால் குழந்தைங்கள 9 மணிக்குள்ளார ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னு நினைப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒர்க்குக்கு போகிறவங்களா இருந்தால் அவங்க வந்து நம்ம 8 மணி 9 மணிக்குள்ளார நம்ம வந்து ஒர்க்குக்கு போய் ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 9 மணிக்குள்ளார நம்மளோட சாப்பாட்டு வேலை அப்படிங்கிறது வந்து முடிஞ்சிருது. குக்கிங் ஒர்க்கு வந்து முடிஞ்சிடுது. அதுக்கு மேலே வந்து வேலைக்கு போகிறவங்க அவங்களோட க்ளீனிங், வீட்டை க்ளீன் பண்ணுற ஒர்க்கையும் பார்த்துட்டு ரெடி ஆயிடுறாங்க. நம்ம வந்து கொஞ்சம் வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிறனால டிலே பண்ணுறோம். அதுக்கப்புறமே கொஞ்சம் பொறுமையாக வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியும் வந்து இருக்கக்கூடாது. கொஞ்சம் நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக எல்லா வேலையுமே வந்து செய்ய ஆரம்பிச்சிடணும். அதாவது நான் ஒவ்வொரு வேலைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டைமிங் வச்சுக்குவேன். இந்த டைமுக்குள்ளார இந்த வேலையை முடிச்சிடணும். கூட்டுறது, பாத்திரம் கழுவுறது, க்ளீன் பண்ணுற ஒர்க்கு, துணி மடிக்கிறது, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வேலைக்குமே கொஞ்சம் கொஞ்சம் டைமிங் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா அந்த வேலையை சீக்கிரமாக செஞ்சு முடிக்க முடியும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு அடுத்து வந்து மைண்டு போகிறது தைக்கிற ஒர்க்குக்கு தான் நான் வந்து போவேன். நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஏன்னா இதுதான் எல்லாமே முடிச்சிட்டோம் இல்லைங்களா? முடிச்சதுக்கப்புறமே அடுத்த வேலை அப்படின்னா அடுத்தது தைக்கிறது தான். அதனால் வந்து தைக்கிறதுக்காக நம்ம போகணும் அப்படின்ட்டு வந்து கிளம்பிடுறது. இதே மாதிரியே தான் நம்ம வந்து ஒரு விஷயத்த தள்ளி போட போட இப்போ இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த ஒர்க்கையே முடிக்காமல், வீட்டில் இருக்கிற ஒர்க்கையே முடிக்காமல் இருந்தேன் அப்படின்னா, அந்த வேலையவே வச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா நான் எப்போ அடுத்த வேலைக்கு போக முடியும்? அப்போ அதுக்கு வந்து நமக்கு ஒரு டைமிங் வந்து கீப்பப் பண்ணணும், டைம் மேனேஜ்மெண்ட் படி ஒர்க் பண்ணணும். ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் வந்து நமக்குமே வந்து வயசாக ஆக ஒவ்வொரு வேலைகளுமே வந்து செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நானும் ஒரு எப்போ சொல்கிறேன், எனக்கு வந்து 16 வயசுலேயே வந்து மேரேஜ் ஆகிடுச்சு. அப்போ இருந்த அளவுக்கு என்னால் இப்போ வந்து வீட்டு வேலைகள் வந்து செய்ய முடியலை. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 30 வயசு பக்கம் வந்துடுச்சு. இன்னும் ஒரு 2-3 மாதத்துல என் பர்த்டே வந்துச்சுன்னா 30 தொட்டுருவேன். அப்போ வந்து அப்போ இருந்த அளவுக்கு என்னால் இப்போ வந்து வீட்டு வேலைகள் அந்தளவுக்கு வந்து சுறுசுறுப்பாக இதாக வந்து செய்ய முடியல. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பேக் பெயினாக இருக்குது, ரொம்பவும் பேக் பெயினாக இருக்குது, முடிய மாட்டேங்குது. ஒரு 7 ப்ளவுஸு, 8 ப்ளவுஸு, 10 ப்ளவுஸ் தைச்ச இடத்துல எல்லாமே என்னால் இன்றைக்கி ஒரு 5 ப்ளவுஸ் தைக்கிறது அப்படின்னாவே வந்து ரொம்ப இடுப்பு வலிக்குது, உட்கார முடியல, ஒரு மாதிரியாக இருக்குது. அதையும் தாண்டி வந்து இல்லை நம்ம வந்து இதை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருக்குது. நம்ம இன்னும் அடுத்த லெவலுக்கு போகணும். இந்த தொழில் மேலே இருக்கிற ஒரு ஆசை மட்டும்தான் நம்மளை அடுத்தடுத்த இடத்துக்கு வந்து கொண்டு போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி தான் உங்களுக்குமே வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், நிறைய நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து கொஞ்சம் மட்டும் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கேர் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கிட்டு உங்களோட வீட்டு ஒர்க்கையும் பார்த்துட்டு நமக்குன்னு ஒரு அடையாளத்துக்காக நம்ம வந்து இந்த வேலையை வந்து செய்கிறோம். அதை மட்டும் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கறது அப்படின்னா நம்ம கையில் இருக்கக்கூடிய ஒரு வருமானம் மட்டும்தான். இன்றைக்கி ஒரு வருமானம் வந்து இல்லை, நம்ம வந்து ஒரு செலவுக்கே ஒருத்தவங்களை எதிர்பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறப்ப அது வந்து நமக்கு ரொம்பவும் சிரமமாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நம்மளால் வந்து எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா நம்ம வந்து நம்ம கையில் காசு இருந்து நம்ம வீட்டு செலவுகளை எல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமே நம்மளால் முடியல அப்படிங்கிறப்ப அது ரொம்பவும் ஒரு சிரமமான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆனால் அந்த சிரமத்துக்கு இந்த சிரமம் எவ்வளவோ பரவாயில்லை அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். அதை விட இது வந்து ஒரு பெரிய வலியாக நமக்கு வந்து தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நினச்சிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்படி நினைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நம்மளோட எண்ணங்கள் மட்டும்தான் முழுசுமே வந்து நம்மளை கொண்டு போகிறது. நம்ம ஒரு வேலையை முடிக்க முடியும் அப்படின்னு நினச்சி நம்ம செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளால் முடியும். இதுவே நம்மளால் வந்து முடியாது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்மளால் வந்து அந்த வேலையை செய்யவே முடியாது. நம்ம நினைக்கிறது மட்டும்தான் இந்த. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்பயும் வந்து நம்மளோட லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட சூழல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து படிப்படியாக வந்து நம்மளை நம்ம தான் மாற்றி ஆகணும். வேறு யாருமே வந்து இல்லை. நம்மளை நம்ம தான் வந்து ஃபுல்லாக எப்படி சொல்கிறது, ஒரு மோட்டிவேஷன் நமக்கு நம்மளே கொடுத்துக்கிட்டு நம்மளை நம்மளே தான் வந்து கொண்டு போய்க்கணும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு. இன்னுமே வந்து வருஷங்கள் ஆக ஆக இன்னுமே வந்து நமக்கு உடம்புமே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து ஒத்துழைக்கவும் ஒத்துழைக்காது. ஏன் முதல்ல நம்மளோட ஜென்ரேஷன் அப்படிங்கிறப்ப இந்த ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்கிறதே அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுவும் இல்லாமல் கண்டினியூவாக நம்ம வந்து மிஷினில் உட்காந்து தைக்கும் போதும் நமக்கு நிறையா வந்து ஹெல்த் ரீதியான ப்ராப்ளம்ஸுமே வந்து வரும். அதனால் அளவாக ஸ்டிச் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அதை நோக்கி தான் வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போ போனதெல்லாம் கூட போகட்டும், இதுக்கு மேலேயாவது நம்ம வந்து கரெக்டாக நம்ம ஒவ்வொரு நாளையுமே வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம வந்து அந்த நாளை ஒரு பிரயோஜனமாக மாற்றி நம்மளால் வீட்டிலேருந்து ஒரு இன்கம் வந்து சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதே இன்றைக்கி ஒரு பெரிய விஷயம். இன்றைக்கி யாருனாலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் இருந்துட்டு அதிகமாக சம்பாதிக்க முடியாது. அந்த சம்பாதிக்கிறதுக்காக அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துக்குமே வந்து வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்களையெல்லாம் நினைக்கும் போது நம்மளோட தொழில் எவ்வளவோ பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தோணும். அதனால் நம்மளை விடவும் மோசமான வாழ்க்கை வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ஒருத்தவங்கக்கிட்ட வேலைக்கு போய் வேலை செய்கிறது இந்த மாதிரியெல்லாம், அந்த மாதிரியெல்லாம் நம்மளோட வாழ்க்கை இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சி அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு இந்த வாழ்க்கையை கொடுத்ததுக்கே நமக்கு வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறது. ஏன்னா யார்கிட்டேயும் போய் வேலைக்கு நிற்காம நான் எனக்குன்னு ஒரு சொந்த தொழில் இருக்குது, நான் இதை செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிறப்பயே வந்து எனக்கு ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக இதே மாதிரி தான் நீங்களும் நினைப்பீங்க அப்படின்னு நானும் நினைக்கிறேன். அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற வாய்ப்பை நம்ம எப்பயுமே வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அது போச்சு அப்படின்னா நம்மளால் திரும்பவும் அந்த வாய்ப்பை வந்து பெறவும் முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thanks.